கவிஞர் kannadasan tamil சினிமாவுக்கு பெரும் பங்களிப்பை கொடுத்திருக்கிறாரு. அவரை பற்றிய ஒரு சில சுவாரஸ்ய விஷயங்களை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ஆக்சுவலி 16 வயசுலேயே சென்னைக்கு ஓடி வந்த kannadasan முதல்ல நடிகராக விரும்பி சந்திரசேகரன் என்ற வேற பெயர்ல வாய்ப்பு தேடி அலைஞ்சிருக்கிறாரு. ஆனா அவருக்கு எழுத்தாளர் வாய்ப்பு தான் அமைஞ்சிருக்கு. அதனாலேயே அவர் எழுத்தாளர் ஆயிட்டாரு. இவர் மது பருகினால்தான் பாட்டு எழுத வரும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் பொய்யுங்க. பெரும்பாலும் பாட்டு எழுதும் போது இவர் மது பருக மாட்டாராம். kannadasan மிக விரைவா எழுதிய பாட்டு நெஞ்சில் ஒரு ஆலயம் படத்துல இடம்பெற்ற முத்தான முத்தளவோ என்ற பாட்டு. மிக தாமதமா எழுதிய பாட்டு நெஞ்சம் மறப்பதில்லை என்ற படத்துல இடம்பெற்ற நெஞ்சம் மறப்பதில்லை என்ற பாட்டு. தாமதத்திற்கு கூட இவர் காரணம் இல்லையாம், இசைமெட்டு உருவாக்கத்துல ஏற்பட்ட தாமதம் தான் சொல்றாங்க. இவரு மெத்தடின் போதை மருந்துக்கு அடிமையாக இருந்திருக்கிறாரு. ஆனா பாருங்களேன், எந்த ஒரு முறிவு மருந்தின் உதவியும் இல்லாம தன்னுடைய மன உறுதியாலேயே ஒரு சில நாட்களிலேயே அந்த பழக்கத்திலிருந்து மீண்டுட்டாரு. இத்தனைக்கும் இவர் பயன்படுத்திய மெத்தடின் மருந்தின் அளவு ரொம்ப அதிகம்ங்க. எம்ஜிஆரை கடுமையாக சாடியவர் kannadasan. ஆனா எம்ஜிஆர் இது எதுவுமே மனசுல வச்சுக்காம அரசவை கவிஞரா kannadasanஐ நியமிச்சு அழகு பார்த்திருக்கிறாரு. Kannadasanஇன் சொந்த படமான கவலை இல்லாத மனிதன் படம். அந்த படத்தில் நாயகனா சந்திரபாபுவின் கால் ஷீட் சொதப்பல்களால் கால தாமதமா வெளியாச்சு. படுதோல்வியும் அடைஞ்சிச்சு. அந்த கடனிலிருந்து மீள Kannadasanுக்கு நீண்ட காலம் தேவைப்பட்டிருக்கு. பிற்காலத்துல சந்திரபாபு தட்டுங்கள் திறக்கப்படும் என்ற சொந்த படத்தை கடும் வறுமைக்கிடையில தயாரிச்சு இயக்கி நடிச்சப்போ பாடல்களை எழுத kannadasan உதவியை தேடி போயிருக்கிறாரு. kannadasan பழைய நிகழ்வை எதுவுமே மனசுல வச்சுக்காம கொடுத்ததை வாங்கிட்டு சந்திரபாபுக்கு பாட்டு எழுதி கொடுத்திருக்கிறாரு. எம்ஜிஆருடைய அரசியலை பற்றி இவர்கிட்ட ஒரு டைம் கருத்து கேட்டிருக்கிறாங்க. இவர் என்ன சொல்லியிருக்கிறாரு தெரியுமா? ஏட்டிலே தினத்தந்தி, பாட்டிலே இழந்த பழம், நாட்டிலே எம்ஜிஆர், இதுதான் இன்றைய நிலை அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாரு. தான் வளர்த்த நாய் சீசர் இறந்த போது அதற்கும் ஒரு இரங்கற்பாய் இயற்றியிருக்கிறாரு. வளர்ப்பு நாயின் மறைவிற்கும் இரங்கற்பாய் இயற்றிய முதல் இந்திய கவிஞர் kannadasan தான். Kannadasanஇன் முதல் பட பாடல் கன்னியின் காதலி என்ற படத்திலிருந்து இடம்பெற்ற கலங்காதிரு மனமே என்ற பாட்டு. இறுதி பட பாடல் மூன்றாம் பிறை படத்துல இடம்பெற்ற கண்ணே கலைமானே என்ற பாட்டு. முதல் பாடலும் முடிவு பாடலும் கா என்ற எழுத்திலேயே தொடங்குவது குறிப்பிடத்தகுந்தது. kannadasan பிறந்த இடம் சிறுகுடல்பட்டி, இறந்த இடம் சிகாகோ. ரெண்டு ஊர் பேருமே சி என்ற எழுத்திலேயே தொடங்குவதும் குறிப்பிடத்தகுந்த விஷயம். இவர் தன்னுடைய மனைவி பார்வதியை மனசுல நினைச்சிட்டு உருவாக்கிய பாட்டு தான் காலங்களில் அவள் வசந்தம் என்ற பாட்டு. தேர்தலில் தோற்ற சோகத்தில் எழுதிய பாட்டு தான் யாரை எங்கே வைப்பது என்று யாருக்கு தெரியல அப்படின்ற பாட்டு. தற்செயல வழியில தான் சந்தித்த பழனியப்பன் என்ற நண்பரிடம் சென்னை வாழ்க்கை குறித்து பேசினப்ப அவருடைய பதிலிருந்து உருவான பாட்டு தான் பாரப்பா பழனியப்பா என்ற பாட்டு. தன் அண்ணன் சீனிவாசனிடம் பண உதவி கேட்டு கிடைக்காத சோகத்தில் எழுதியதே அண்ணன் என்னடா என்ற பாட்டு.
kannadasan பாடல் ஆசிரியரா பரிணமிக்காத காலகட்டத்துல சொந்த படம் தயாரிக்க விரும்பி தஞ்சை ராமையதாஸ் என்ற அந்த கால பிரபல பாடல் ஆசிரியரை நாடி போயிருக்காரு. ஆனா அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு தெரியுமா? நான் இருக்கக்கூடிய இவ்வளோ பிஸியான டைம்ல நீ கொடுக்கக்கூடிய இந்த கொஞ்சம் பணத்துக்காக உனக்குன்னு தனியாக பாட்டுலாம் எழுதி தர முடியாது. ஏற்கனவே நான் எழுதி வச்சிருக்க ஒரு சில பாட்டு தாள்களை உனக்கு தரேன், அதுல இருந்து தேவையான பாட்டை பொறுக்கி எடுத்துக்கோ அப்படின்ட்டு அந்த தாள்களை தூக்கி வீசி எறிஞ்சிருக்கிறாரு. இதனால kannadasanுக்குள்ள ஏற்பட்ட ஆவேசமும் உத்வேகமும் அவரை சிறந்த பாடலாசிரியரா உருவாக்கி இருக்கு. பட்டின பிரவேசம் படத்துல kannadasan எழுதிய பிரபலமான பாடலான வான் நிலா நிலா அல்ல என்ற பாடல்ல எல்லா வரிகளுமே இறுதியில லா என்ற எழுத்திலேயே முடியும். பாடலின் பொருளும் சிதையாமல் அதே சமயத்துல இந்த நுட்பநயமான சிறப்பும் தவறாமல் பாடலை இயற்றி கொடுத்திருக்கிறாரு kannadasan. Kannadasan Sivaji கணேசனிடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமா சிவாஜி கணேசன் படங்களுக்கு பாடல்கள் எழுதாம இருந்திருக்கிறாரு kannadasan. பாக பிரிவினை படம் எடுத்தப்போ அந்த பட இயக்குனர் பீம்சிங் kannadasanஐ அணுகி வற்புறுத்தி 3 பாடல்களை எப்படியோ வாங்கிட்டு இருக்காரு. பாடல்களை கேட்டவுடன் சிவாஜி கணேசனுக்கும் kannadasanுக்கும் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடு உடனே போயிட்டு இருக்கு. kannadasanஐ பாராட்டிய சிவாஜி கணேசன் இனி வரும் தன் படங்களுக்கு kannadasan அவசியம் தொடர்ந்து பாடல்களை எழுதணும்னு கேட்டுக்கிட்டாரு. அதுக்கு பிறகு 2 பேரோட கூட்டணியிலும் விளைந்த அமுத கானங்களை நான் சொல்லியா உங்களுக்கு தெரியணும். இப்படி இன்னும் பல சுவாரஸ்யமான தகவல்கள் kannadasanஐ பத்தி இருக்கு. மீண்டும் ஒரு முறை வாய்ப்பு கிடைத்தால் மற்ற தகவல்களை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன்.